அவனுக்கா கஞ்சி குடிக்கிறியா?
கோப்பை கேட்குறேன்.
இவன் குடிக்க மாட்டான்.
எனக்கு வேணாம். கோப்பையா?
பாய்.
ஆ.
கிட்ட அலசு கடை.
எனக்கு வேணாம் பாய். கஞ்சி இதை கொடு பாய்.
இல்லைங்க இல்லைங்க, இதுல வை பாய்.
ஐயா.
ஐயோ, எட்ட மாட்டேங்குது.
உள்ள விழுந்துடாது.
வேலையாகாது. அட என்னடா அவன் ஒன்னொன்னா கேட்டுக்கிறீங்க. எடுத்து போய் குழம்பு செருப்பு பண்ணிட்டு அவனை. தண்ணி இருக்காப்பா? குடி தண்ணி. இங்கதான் இருக்காதா?
கீழே பாய்.
தண்ணி ஏதுடா அந்த பையன் ஒன்னொன்னா கேட்டுக்கிறீங்களா பையன்? யாருக்கு?
வேணாம் வேணாம்.
ஊத்திட்டா பாய்.
வேணாம்.
அடி பாய்.
வேணாம் பாய்.
சும்மா குடி. வாங்குறேன், வாங்கி தரேன்.
வேணாம்.
ஏய், ஊத்தி தர்றா.
பசிக்கல பாய், நான் வீட்டில் போய் குடிப்பேன். ஏன் தண்ணியாக குடிப்பா?
காசு உங்களுக்கு டீ போதும் பாய்.
எனக்கு வேணாம். டீயா?
ஒரே கரலா இருக்குடா எப்படி?
கையில ஊத்திடாது. போச்சு அன்னைக்கு. தொடக்கிற சொல்லிட்டாதே.
Okay bye.
மக்களே, டீ குடிக்கணும்.
என்ன பாக்குறாங்க?
10 பேர்.
Hello case. S,
Hello guys.
மதியம் 1 மணிக்கு டீ குடிக்கிற மக்களே.
மத்தியான டீ.
யூடியூபர் லைவ் போட்டுருக்கா ஆளு. கடல்ல செத்தாச்சு, இனிமே கரையை போய் சாக போறோம்.
நிறைய பேர் இந்த மூட்டையெல்லாம் இறக்கணும், பாசி மூட்டையெல்லாம். பாசிக்கு போன மக்களே, பாசி அனுப்புறதுக்கு இவர் தான் சம்மாட்டி பார்த்துக்கோங்க.
பாய் சொன்னா பாய்
எனக்கு மொட்டை பாய்.
கொஞ்சம் படம் பிடிக்கிறியா? வந்துட்டே வருது.
என்ன பாய்?
டால்பின் போறது எப்படி? டால்பின்
பாய் டால்பினை பாத்தியா? எவ்வளவு டால்பின் பாருங்க.
எனக்கு
கடலுக்கு போயிட்டு வாரோம். நாங்க ஏர்வாடி ப்ரோ. நீங்க எந்த ஊர் ப்ரோ?
நிதிஷ் ராஜா.
இதான் ஏர்வாடி கடல். தூத்துக்குடியா ப்ரோ? Okay bro, okay. Thoothukudi எந்த ஏரியா ப்ரோ? தினேஷ்புரமா?
நேற்று தூத்துக்குடி தான் வந்தோம் குலசைக்கு.
குலசை. நேற்று குலசேகரப்பட்டினம் வச்சிருந்து போனோம் ப்ரோ.
பேசுறதே கேட்காது,
சும்மா வாய்
காது சவுண்டு மட்டும் தான் கேட்கு. பீக் ஏன் கேட்கவே இல்லை.
ஸ்பிக்கா? Okay okay okay. Kulasai ரோட்லயே இருக்குல்ல ப்ரோ ஸ்பிக்கு, அந்த ஏரியாவா?
ஸ்பீக்கர் ஏரியாவா அது? ஸ்பீக்கர் தமிழ் இருக்கு.
ஸ்பிக்கு தான் ஏரியா. முத்தையாபுரம் தாண்டி இருக்க bro. Okay bro, okay bro, okay bro. Thanks bro, support பண்ணதுக்கு ரொம்ப thank you.
அதேதான் அதேதான். வாய்ஸ் கேக்குதா?
கிளியரா கேக்குதா ப்ரோ வாய்ஸ்லாம்? இன்ஜின் சவுண்டு கேட்காது ப்ரோ.
சாப்பிட்டாச்சா? ஏதோ
இந்த பின்னாடி எல்லாரும் வந்து சாப்பிட்டு வராங்க.
காலி சாப்பிட்டாச்சு.
ஒர்க் முடிஞ்சிருச்சு, பாஸ் இல்லையாச்சு, கஞ்சி குடிச்சிட்டு வராங்க பார்த்தீங்களா? நாங்க சாப்பிட்டாச்சு. இந்த டீ குடிச்சிருக்கோம். டீ சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா bro? Love from Mysore. Love you bro, love you bro, love you bro. மைசூர்ல இருந்து பாக்குறாரு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
மீனுக்கு போல பாசிக்கு போல.
மீனுக்கு போல ப்ரோ, பாசி எழுறதுக்கு போயிட்டு வந்தா கட்டக்குறை இருக்குல்ல, இந்த பாசி பாசி எழுறதுக்கு போனோம், மீனுக்கு போகல. நல்லா இருக்கீங்களா? ஆமா, எங்க ஊர்லயும் ப்ரோ, இந்த பாசில இருந்தே சாயம் எடுக்கிறாங்க. நம்ம ட்ரெஸ்ஸுக்கு சாயம் வைக்கிறோம்ல, இந்த பாசில இருந்து சாயம் எடுக்கிறாங்க. இந்த பாசியோட யூஸே அதான்.
பொய் பொய் பொய்.
ஆமா பாய், சாயம் அப்புறம் உரம், மரத்துக்கெல்லாம் உரத்துக்கு சரியான பாசி இது. வச்சோம்னா அப்படியே மரம் அப்படியே கிளு கிளு கிளுன்னு மேலே கிளம்பிடும் ப்ரோ.
கிளு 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 விளக்கு.
நம்பி பாடு நம்பி பாடு. Love you bro, love you bro, love you bro.
மீன் முட்டை.
இப்போ பாருங்க ப்ரோ, இதுதான் பாசியில, இது ஒரு வகையான பாசி, பச்சை பாசி.
அடிபட்டா கடல்ல ஏதாவது அடிபட்டா அந்த தண்ணி தேய்ச்சோம்னா சரியா இருக்கும்.
இதுல உள்ள ஒரு வாட்டர் மாதிரி இருக்கும், உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, ஜெல்லு.
ஜெல்லு.
இது காயம்லாம் இருந்துச்சுன்னா இந்த பாசி வச்சா காயம் சரியாயிடும். தலை உண்மைதான் தலை, காமெடியெல்லாம் இல்லை தலை. சும்மா பண்ணியா நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் காமெடியா நினச்சிக்கிறாதீங்க, உண்மைதான். இந்த பாசி சாயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, சாயம் அப்புறம் மெடிசன் எல்லாம் பண்ணுறாங்களே அதில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு உண்மையானது தெரியல.
இது எதுக்கு பயிர் பண்ணுவாங்க?
ஆஃபீஸர்ஸ்லாம் சொன்னாங்க இது சாயம் எடுக்கிறது.
இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
சாயம் எடுக்கிறாங்களா?
சாயத்துக்கு.
இந்த பாசியை
சாயம் வேஷ்டி, சேலை வேஷ்டி இது சாயத்துக்கு.
சாயம் வைக்கிறது. இந்த அப்பா சொல்றாரு பாருங்க, இந்த பாசி தான் சாயம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்றாங்க.
என்ன கலர் வரும் இதுல இருந்து?
இதுல வந்து கிரீன் கலரா இருக்கும் பாய் இந்த சாயத்தை எடுத்த உடனே.
உண்மையாவா? நல்லா காமெடி பண்றீங்களா
உண்மைதான் தலை, உண்மைதான் தலை.
தம்பி? பார்த்து போங்க சொல்றத பார்த்து.
இப்பதான் கடையை போயிட்டு இருக்கான். Saida Saida. Okay bro, okay bro, கண்டிப்பா ப்ரோ. கேர்ஃபுல்லா இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லி முடிஞ்சு.
பாசி எழுறதுல பொம்பளையால தான் முக்கியமான ஆள்.
ஆமா,
எங்களை மிஞ்சி குழியோடி அதையும் பாசி.
பாசி அள்ளிட்டு வராங்க தமிழ்நாட்டின் சிங்க பெண்கள் இவங்கதான்.
ஓகே ஓகே, பார்த்து கவனமா வீட்டுக்கு போங்க. லைக் சப்ஸ்கிரைப் நிதிஷ் ராஜா, ரொம்ப நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலை. Thank you bro, thank you bro.
நாக்கெல்லாம் வறண்டு போச்சு.
இப்போதான் ப்ரோ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்னா 1 ஹவர் ஆகும் கரையை போகிறதுக்கு. கரையை போனது இந்த பாசிப்பெல்லாம் நான் கீழே காய போடணும். காய போட்டுட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புவோம்.
Digital hi bro.
ஜாக்கிரதை bro. Thanks bro, thanks bro, thanks bro. MS digital hi bro.
என்ன பண்றீங்க? ஜாக்கிரதை ப்ரோ.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாவாடை கிழிஞ்சு போச்சு. பாசிலி
வீரமான சம்பவம் இது என்னாச்சுன்னா, நம்ம ஃப்ரெண்டு பாசியில போயிருக்காப்புல, இவ்வளோ பாறையில மாட்டிட்டு
கரண் தப்பி வந்திருக்கோம்.
கர்ணன் தப்புனா மரணம், கோளாறான ஆளுங்க.
ஏன் பாய் கோளாறு பயந்தாங்கலாம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. Bro hi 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 hi. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? கடை ப்ரோ பிளேஸ். நாங்க ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ஏர்வாடி ப்ரோ. ஐயாம் பிளஸ். கேள்விப்பட்டீங்களா? ஏர்வாடி தர்கா அந்த ஊர் தான்.
18 பேர் பாக்குறாங்க. 7 லைக்.
அக்கீம் ப்ரோ என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
யாரு
நீங்க ஃப்ரீயா இருந்தா வாங்க ராம்நாத் போகலாம்.
யாரு?
ஓகே, இப்பதான் கரையை வந்து இருக்கோம். இன்னும் 1 ஹவர் ஆகுது. இந்த பாசிலாம் காய போட்டு கால் பண்றேன். ஐ ஆம் லெஸ் ப்ரோ. நீங்க எந்த ஊரு? நாங்க Ramnad.
சரி, இப்போ மட்டும் ஒரு
Okay bro, okay bro.
இல்லடா
கடை பிளேஸ்.
எப்படி எப்படி
கடலோட வியூஸை பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா பங்கமா இருக்கும்.
ஐலாண்டுக்கு போறது
இதுதான் எங்க ஊரு கூமாப்பட்டி ஐலாண்டு. ஏர்வாடியே நாங்க தான் ஏர்வாடி. ஏன் பாய்?
கூமாப்பட்டி ஐலாண்டு. இன்ஸ்டால கூட போய் கட் பண்ணிட்டு
12 நிமிஷம் ஓடி இருக்கு.
ஏன் சொல்லு, ஏன் சொல்லு, நாளை இன்ஸ்டால ஆள சேல அவன் லீவ் விட்டுருக்காங்க.
வீடியோ எடுக்கலையா அப்ப நீ? வீடியோ எடுக்கலையா?
வீடியோ எடுத்து பாரு. 18 பேர் தான் வந்திருக்காங்க பாரு.
காட்டுதா? இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு பிறந்த நாளா?
ஆ, கிம் ப்ரோ, சிஎம் போயிட்டாரா? Okay, okay, okay. அப்போ நம்ம ஒரு ஈவினிங் போல் போகலாம். ஒரு 3 மணிக்கு மேலே போனால் கரெக்டாக இருக்கும். கால் பண்ணுறேன், நான் கரைக்கு வந்து கால் பண்ணுறேன்.
வர மாட்டேறாங்க ஒருத்தர்.
ஓகே ப்ரோ, கரையை போயிட்டு பார்க்கலாம். பாய்.
ஹலோ. எங்க அண்ணன் மட்டும் வந்திருக்கு.